யாசகம் கேட்பது சம்பந்தமாக நீங்கள் ஆற்றிய பொருளியல் என்ற தலைப்பிலான உரையில் வார்த்தைகளால் கேட்பது மட்டுமல்ல, யாசகம் இவர் தருவார் என்பதற்காக பார்வைகளாலும் உடல் அசைவுகளாலும் தெரிவிப்பது யாசகம் என்று கூறியுள்ளீர்கள். பெரிய கட்டுற மாதிரி சுருக்கமாக சொன்னோம்னா, நம்ம ஒரு உரையில சொல்லியிருந்தோம், அதாவது யாசகம் கேட்கக்கூடாது, யாசகத்தை குடூண்டு கேட்கறது மட்டும் யாசகம் கிடையாது. நமக்கு தர்ற மாதிரி ஒரு மாதிரியா வறுமை கிழிஞ்ச சட்டையை போட்டுட்டு போய் பல்ல காட்டுறதுன்னா கொடுங்கன்னு தானே அர்த்தம். அப்படி செய்வதும் கூட தப்பு தான் என்று நம்ம அந்த உரையில சொல்லியிருந்தோம். அதை வச்சு அவர் கேட்கிறாரு, இப்படி சொல்லி இருந்தீங்க, வெளிநாடுகளில் நாங்கள் சுத்தம் செய்கிற வேலையை செய்கிறோம், எங்களை பார்த்தாலே அந்த அந்த ட்ரெஸ் அதுக்குன்னு யூனிஃபார்ம் மாதிரி தந்திருப்பாங்க. அந்த ட்ரெஸ்ஸில் உள்ளவங்களுக்கு என்ன செய்வாங்க, வரக்கூடிய அரபிகள்லாம் ஏதாவது தருவாங்க. ஏன்னா சுத்தம் செய்யறதுக்கு இப்போ ஒரு கலரில் ஒரு பச்சை கலரில் யூனிஃபார்ம் மாதிரி கொடுத்துருவாங்க. இவங்க வந்து சாதாரண மக்கள் கிடையாது, கிளீன் பண்ணக்கூடிய வேலை செய்கிறவங்க, அதாவது வறிய நிலையில் உள்ளவர்கள் என்று கருதி எங்களுக்கு தர்றாங்க. இதை தவிர்க்க இயலாது. ஏன்னா நாங்கள் யார்ட்டையும் உழைஞ்சி கேட்கறது இல்லை. இந்த யூனிஃபார்மே என்ன செய்கிறது, நாங்கள் அந்த நிலையில இருக்கணுங்கிற உங்களுக்கு காட்டுகிறது. இப்படி இருந்தா அது இதுவும் அந்த யாசக நிலையில வருமானு கேட்கிறார். அதாவது யாசகம் கேட்கக்கூடாது என்பதை வந்து நீங்க என்ன செய்யணும், அந்த உரையில நம்ம தெளிவாக விளக்கி விளக்கியிருக்கிறோம். யாசகமே கூடாதுன்னு கிடையாது. யாசகம் மூணு பேருக்கு ஹலால் இருக்குது. மூணு பேரை தவிர மற்ற யாரும் யாசகம் கேட்கக்கூடாது. ஒருத்தர் கையேந்துவதாக இருந்தால் மூன்று நபர்கள் என்ன செய்யலாம், யாசகம் கேட்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கு. கையேந்தி கேட்கலாம், தப்பே கிடையாது. அந்த அந்த உரையில் அதை சொல்லியும் இருக்கிறோம். முஸ்லீம்ல வரக்கூடிய hadees என்னன்னு கேட்டா, இன்னல் மஸ்அலத லா தஹில்லு இல்லாலி அஹதி சலாசத்து ரஜுலின், மூன்று நபர்களில் ஒருவருக்கு தவிர வேறு யாருக்கும் யாசகம் கேட்பது ஹலால் இல்லை சொல்ல சொல்றாங்க. மூணுல ஒரு ஆள் என்னன்னு கேட்டா, ரஜுலுன் தஹம்மல ஹம்மாலத்தன், ஒருத்தன் என்ன செய்யறான்னு கேட்டா, ஒரு ஒரு ஆளு கடன் பட்டிருக்கிறான். அந்த கடனை கேட்டு நெருக்கிறாங்க. நெருக்கிறோம், நம்ம போய் தலையிட்டு இந்த அவர் கடனை நான் தந்துடுறேன், அவரை போய் நீ தொந்தரவு பண்ணாத, அதுக்கு நான் பொறுப்புன்னு நான் சுமந்துக்கிட்டேன். பிறர் கொடுக்க வேண்டிய கடனை ஒருவன் வந்து அவன் சுமந்து கொள்றான்னு வைங்க. அப்படி சுமந்த பிறகு நம்ம யாசகம் வாங்கி அந்த கடனை அடைச்சிடலாம். ஒருத்தன் கடன் வாங்கினவனை போட்டு அந்த கடன் கொடுத்தவன் ரொம்ப டார்ச்சர் பண்றான், அவனுக்கு நெருக்கடியை உண்டாக்குறான். அதனால நம்ம என்ன செய்யறோம், அவனை காப்பாத்துறதுக்காக போய் இந்த மாதிரி நீ அவன்கிட்ட கடன் வாங்கி இருக்கிற, உன் கடன் நான் பொறுப்பு, இவன்ட்டையும் சொல்லிவிட்டு அவன்கிட்டையும் சொல்லிட்டு அந்த அவனை போட்டு நெருக்காதப்பா, நான் பொறுப்பு, நான் தந்துடுறேன் உனக்கு அப்படின்னு சொல்லி இந்த கடனை வந்து இவன் பொறுப்பேற்று கொண்டானே ஆனால், அல்லாஹ் கையில காசு தந்திருந்தா அவன் கடனை கொடுத்துட்டு போறான். அப்படி இல்லைன்னு சொன்னா இவன் வசூல் பண்ணி கூட கொடுக்கலாம். இந்தப்பா நான் அந்த அவனுக்காண்டி நான் கடனை ஏற்றுக்கிட்டேன், அவனை போட்டு சிரமப்பட்டுட்டு இருக்கிறான், அதனால அந்த அது ஒரு ஒரு லட்ச ரூபா இருக்கிறது, உன்னால ஏன்டா அதை கொடு அப்படின்னு சொல்லி கேட்கறது யாசகம் தான் இது. இது நம்ம பத்து பேர்ட்ட வசூல் பண்ணி யாசகமா கேட்டு அது அடையிற அளவுக்கு தான். ஒரு லட்ச ரூபாய்க்கு பொறுப்பேற்றுக்கிட்டா ஒரு லட்ச ரூபா அளவுக்கு என்ன செய்யலாம், நாலு பேர்கிட்ட வாங்கி அந்த கடனை தீர்த்திடலாம். அதையே தொழிலா செஞ்சிடக்கூடாது. எது வரைக்கும் அந்த தொகை அடையும் வரைக்கும் வாங்கி கொண்டு சும்மையும் சிக்கு அப்புறம் நிறுத்தி கொள்ள வேண்டும். அதாவது பிறருடைய கடனை நாம சுமந்து கொண்டோமையானால் அந்த கடனை தீர்ப்பதற்காக வேண்டி பிச்சை எடுக்கலாம், நாலு பேர்த்த கையேந்தலாம், அதை அதை தீர்த்து முடிச்சவொடனே நிறுத்திக் கொள்ளணும். இது ஒரு ஆளுக்கு ஹலால். இவருக்கு வந்து என்ன இருக்கிறது, யாசகம் கேட்கறது கூடும். இன்னொன்னு என்னன்னு கேட்டா, நல்ல வசதி வாய்ப்போட இருந்திருப்பான், திடீர்னு ஒரு புயல் வந்துடும், வெள்ளம் வந்துடும், எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிடும். அடுத்த வேலை என்ன செய்யணும்னா அவனுக்கு ஓடாது, வீடு இடிஞ்சு போயிடும். இந்த கஜா புயல் வந்துச்சு இல்லையா, குடிசை போயிடும், வீடு போயிடும், சொத்து சுகம் போயிடும். சென்னையில் வெள்ளம் வந்துச்சு, பெரிய பெரிய கோடீஸ்வரன்லாம் திருடுண்டாங்க. அந்த மாதிரியாக வந்துருச்சுன்னு சொன்னா அவனுக்கு அந்த வாழ்வாதாரத்தை அடைகிற வரைக்கும் அவனுக்கு கூடும். வெள்ளம் வந்துருச்சுன்னா என்ன செய்யக்கூடாது, நம்ம பணக்கார குடும்பம்னு நினைக்க தேவையில்லை. அடுத்த வேளை சாப்பிடணும், ஒரு வழி இல்லாமல் இருக்கிறோம், நான் வீட்டுக்கு வாங்கி என்ன செய்யலாம், கேட்கலாம், தப்பே கிடையாது. எது வரைக்கும் ஹத்தா யுசீப கிவாம மின் ஐஷின், வாழ்வாதாரத்திற்கு தேவையானதை அடைகிற வரைக்கும் அவனுக்கு வந்து அது கூடும். இது ரெண்டாவது ஆள். ஒன்று வந்து அதாவது அடுத்தவன் கடனை சுமந்து கொண்டவன், இன்னொன்று வந்து எல்லாம் இருந்து திடீரென்று ஒரு விபத்தினால், பிரளயத்தினால், வெள்ளத்தினால், புயலினால், இயற்கை சீற்றங்களினால் இழந்தவனாக இருந்தால் அப்ப என்ன திடீர்னு ஒன்றும் செய்ய முடியாது. திடீர் இழப்பது, அந்த வரவுக்கும் செலவுக்கும் சம்பாதிச்சிட்டு இருப்பான். திடீர்னு ஒரு ஒரு லட்ச ரூபா செலவாச்சுன்னா, திடீர்னு பத்தாயிரம் ரூபாய் கூடுதலாக செலவாச்சுன்னா அது சமாளிக்க முடியாது. அது வரைக்கும் நம்ம கேட்டு நாலு பேர்கிட்ட வாங்குறது தப்பு கிடையாது, இவனுக்கு ஹலால். மூணாவது என்னன்னு கேட்டா, ஏழை ஏழையா இருந்தால் வாங்கலாம். ஏழைக்கு என்ன அளவு கொண்டு கேட்டா, நம்மளை பார்த்து ஒரு மூணு பேர் மூணு பேரை சொல்லணுமா, நல்ல விவரமான ஒரு மூணு பேரு இவன் பாவம் ஏழ்மையில் இருக்கிறான் என்று சொல்லத்தக்கவரா இருக்கணுமா. நம்மளா ஏழை நினைச்சிக்க கூடாது. எப்படி இருக்கணுமா, ஒவ்வொருத்தரும் நான் ஏழை நினைச்சிட்டு போயிடக்கூடாது. அவனை பத்தி கேட்டோம்னா ஒரு மூணு பேராச்சும் இல்லைங்க அவர் கொடுக்க தகுதியான ஆள் தான் அப்படின்னு சொல்ல சொல்றாங்க. ஒரு ரஜுலும் அசாபத்து ஃபாக்கத்தும், ஒருத்தருக்கு வறுமை வந்திருக்கிறது, ஹத்தா யக்கூம சலாதத்தும் தவில் ஹிஜாபின் கௌமிஹி, அவரை அறிந்த ஒரு சமுதாயத்தை சேர்ந்த ஒரு மூணு பேரு சொல்றாங்க, லக்கத் அசாபத்து புலானன் ஃபாக்கத்தும், அவருக்கு வறுமை தான் இருக்குது, ஆள் வறுமையில தான் இருக்கிறாரு என்று சொல்லப்படுமையானால் ஃபஹல்லத் லஹுல் மஸ்அலா, அவருக்கும் யாசகம் ஹலாலு.
அதாவது நம்ம நம்ம வறுமையில் இருக்கிறோம்னு சொல்லி ஒவ்வொருத்தனுமே லட்ச லட்சாதிபதி கூட நம்ம வறுமையில் இருக்க நினைச்சிட்டு இருப்பான் தப்பா, அது பத்தாதுன்னு நினைச்சிட்டு இருப்பான். அப்படி நினைக்க கூடாது. ஒரு ஆள் வறுமையில் இருக்காருங்கிறத நாலு பேர்த்த விசாரிச்சோம்னா இல்லைங்க அப்படித்தாங்க வறுமை தாங்க அவரு அப்படின்னு சொல்லி அவருடைய அவருடைய சமுதாயத்தை சேர்ந்தவர், அந்த ஊரை சேர்ந்தவங்க, அந்த தெருவை சேர்ந்தவங்க, அந்த கோத்திரத்தை சேர்ந்தவங்க ஒரு மூணு பேராச்சும் என்ன செய்யணும் சொல்வார்களே ஆனால் அவனுக்கு அது தகுதி வந்துடுது. யாசகம் கேட்கறதுக்கு ஹலாலு. எது வரைக்கும்? வாழ்வாதாரத்துக்கு உள்ள அடைகிற வரைக்கும். இதுக்கு இது இல்லாத ஃபமா சிவாகுன்ன மினல் மஸ்அலத்தி, இது அல்லாத எல்லா யாசகங்களுமே சுஹுத்தன் யகுல்ஹா சாஹிபுஹா சுஹ்தன், அது ஒரு லஞ்சம், அது ஒரு மோசடி, அது சரியில்லைன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. யாசகம் கேட்பது வந்து இந்த மூணு பேரை தவிர வேற யாருக்கும் ஹலால் இல்லைங்கிறாங்க. அப்ப இந்த யாசகம் என்கிற ஒரு அடிப்படையில பாத்தீங்கன்னா இந்த நிலையில் நீங்கள் இருந்தா தான் உங்களுக்கு ஹலால். எந்த நிலை? நீங்க வேலை செய்ய வேலை செய்ய வர்றீங்க, நீங்களே வறுமையில தான் இருக்கிறீங்க, உங்களுக்கு இந்த நாட்டில் வாங்குற ஒரு சம்பளம் போதாது என்று உங்க ஊர்ல கேட்டா சொல்லுவாங்க. அப்படின்னா நீங்க வாங்கிக்கலாம். நீ கிளீனிங் வேலை பண்றேங்கிறீங்க, அந்த சம்பளம் வாங்கி வேலை செய்யற உங்களை பத்தி உங்க ஊர்ல போய் விசாரிச்சோம்னா பாவம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் உங்க நிலைமை இருக்குமே ஆனால் நீங்க என்ன செய்யலாம், தாராளமா வாங்கிக்கலாம். இது ஒரு விஷயம். அதே நேரத்தில் வந்து யூனிஃபார்ம்ங்கிறது வந்து கேட்கறதுல அடங்காது, அது உங்கள் மீது திணிக்கப்படுவது. நீங்களா ஒரு கிளீன் சட்டையை போட்டுவிட்டு ஒரு மாதிரி அப்பாய் மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு போறது தான் அப்படி வரும். நீங்க யூனிஃபார்ம் போடுவது வந்து நீங்கள் இந்த வேலை செய்யறீங்க என்ற அடையாளத்துக்கு போடும் பொழுது அவங்களாக வந்து தருவார்களே ஆனால் அது வந்து யாசகத்தில் சேராது. நல்லா விளங்கிக்கணும். அவங்களா தந்தாங்கன்னு சொன்னா எதுல வராது, யாசகத்தில் அடங்காது. இப்ப நம்ம ரசூல்லா அப்படி சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? உனக்கு வந்து இந்த மாதிரி நீ எதிர்பார்க்காம நீ கேட்காத உனக்கு வறுமையானால் அதை தாராளமா வாங்கிக்க, அது தப்பு இல்லை என்று ரசூல்லா சொல்லிட்டதுனால கேட்காமல் ஒருவரும் தந்தாரையானால் அது யாசகம் நினைச்சிடக்கூடாது. நம்ம யார்ட்டையும் கேட்கவே இல்லை, ஒரு ஆள் வர்றாரு, ஆனா இதை வச்சுக்கோங்க அப்படிங்கிறாரு, நம்ம அதை வாங்கி கொள்ளலாம். நம்மள்ட்ட அந்த மூணு தகுதி இல்லாவிட்டால் கூட, நம்ம தன்னிறைவா இருந்தால் கூட, ஒருவர் வந்து அவராக நம்ம எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொண்டு வந்து தந்தாரையானால் அப்ப நம்ம வாங்கி கொள்ளலாம். அப்ப நீங்க கிளீனிங் வேலை செய்யறீங்க, நீங்க யார்ட்டையும் கேட்கவும் இல்லை, அந்த ட்ரெஸ் போடுவது வந்து யாசகத்துக்கு நீங்க போடல, அந்த வேலையுடைய யூனிஃபார்மாகத்தான் நீங்க போட்டிருக்கிறீங்க. அதை பார்த்துட்டு அவங்களா கொண்டு வந்து உங்கள்கிட்ட தருவார்களே ஆனால் அது யாசகத்திலேயே வராது. நீ கேட்கறது தான் யாசகத்துல வரும். அதுல கேட்கிற மாதிரி ஒரு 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 மாதிரியா நடந்து கொள்வது இருக்குல்ல, அது வந்து யாசகத்துல வரும். அப்படி இல்லாம அவரா வந்து கையில ரெண்டு போறோம் வாங்கிட்டு போகலாம், பேசாம ஒண்ணும் கிடையாது, விரும்பினா என்ன செய்யலாம், வாங்கிக்கலாம். இல்லைங்க எனக்கு அல்லா தந்திருக்கான் வேணான்னு சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது, அது யாசகத்தில் வராது. ஆனா ஒரே ஒரு விஷயம், இந்த யாசகத்துல வந்து உணவு, அந்த பசிக்கு உணவு கேட்கறது இருக்குல்ல, அது அது வந்து அடங்காது. யார் வேணாலும் கேட்கலாம். பசிச்சுன்னு சொன்னா உணவு இல்லைன்னா உணவு என்ன செய்யலாம், நம்மளா கேட்டுக்கொள்ளலாம். அது மாதிரிலாம் இருக்குது. எப்படி இருக்குன்னு கேட்டால், இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் வெளியே போறாங்க. வெளியே போனா வெளியே அபூபக்கர் உமர் அங்கே நிற்கிறாங்க. என்னப்பா அந்த நேரத்தில் வந்து வெளியே நிற்கிறீங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க, அல்ஜூ யார சொல்லலாம், அல்லாஹ்வுடைய தூதரை சரியான பசி, வீட்டில் உண்மை இல்லை, ஏதாவது கிடைக்குமான்னு வெளியே வந்தோம், அது யாரும் கூப்பிட மாட்டாங்களா அந்த அர்த்தத்தில் வெளியே வந்தோம்னு சொல்றாங்க. அப்ப ரசூல்லா சொல்றாங்க, நம்ம கதை அதாப்பா, நான் அதே காலத்தை வெளியே வந்திருக்கிறேன், எனக்கு தான் பசி, ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, சரி வாங்க ஒரு சகோதரர் தோட்டம் இருக்கு அங்க போவோம் அப்படின்னு போனோம்னு அவர் இருந்ததெல்லாம் கொடுத்து செய்யறாரு, உபசரிக்கிறாரு. இது ஏறக்குறைய கேட்கிற மாதிரி தான். இது ஏறக்குறைய பசியை நாடி சாப்பிட்டுக்கு சாப்பிட்றதுக்குன்னே தான் மெனக்கெட்டு போறாங்க. அந்த சாப்பாட்டுக்காக வேண்டி போனால் காசு பணத்தை வாங்கி சேர்த்து வைத்துக் கொள்வதற்கு இல்லாம பசிக்காக நம்ம போனோம் என்று சொன்னால் அது வந்து அந்த யாசகம் கேட்கிற கணக்குல வராது. யார் வேணாலும் என்ன செய்யலாம், அதாவது சுயமரியாதைக்கு பங்கம் கிடையாது, சாப்பாட்டு விஷயத்துக்கு மட்டும் அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது. அங்கே போய் நல்லா சாப்பிட்டு வந்தாங்கிற ஒரு hadees முஸ்லீம்ல ஐயாயிரத்தி நானூத்தி முப்பத்தி நாலு ஹதீஸ்ல இருக்கிறது. அதே மாதிரி வந்து இன்னொரு சம்பவம் இருக்கு. அபூ ஹுரைரா ரசூல்லா காலத்துல இது நடந்ததுனால ரசூல்லாவுக்கு தெரிஞ்சு நடந்ததுதான். அவங்க காலத்துல இவர் ரொம்ப வீடு வாசல் இல்லாம பள்ளி வாசத்தினில படுத்து கிடந்தவர். இவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, சரியான பசின்ற உடனே என்ன செய்வார்னு கேட்டா வெளியே உட்காந்துருவாரு. யாரா வந்தாங்கன்னா அஸ்ஸலாமு அலைக்கும்ங்கிறது, நல்லா இருக்குல்ல, அந்த ஆயத்துக்கு விளக்கம் தெரியுமான்னு கேட்கறது. அதான் அபூபக்கர் வருவாராம். அபூ ஹுரைரா சொல்றாரு, சரியான பசியா இருக்கு, சாப்பாடு தாங்கன்னு இப்படி கேட்கறது என்பதற்காக நான் என்ன செய்வேன், அபூபக்கர் வந்தாருன்னா ஒரு ஆயத்தை பத்தி விளக்கம் கேட்கறது. விளக்கம் கேட்டோன்னே சாப்பிட்டியாப்பான்னு கேட்பாங்களா, அப்படி அதுக்காக வேண்டி விளக்கத்தையும் கேட்டுவிட்டு என்ன அபூ ஹுரைரா சாப்பிட்டியான்னு கேட்பாங்க. இல்லைன்னு சொன்னா கூட்டிட்டு போயிடுவாங்க என்பதற்காகவே நான் இப்படி ஒரு மசாயில் மாதிரி கேட்பேன். அது மாதிரி ஒரு நாள் வந்தார் அபூபக்கர் வந்தாரு, அவர்கிட்ட அந்த ஆயத்தை பத்தி கேட்டேன், அது பசிக்கு தான் நான் கேட்டேன், இருந்தாலும் அவர் என்ன செய்யல பேசாம போயிட்டாரு. அப்புறம் உமர் வந்தார், அவர்கிட்டையும் கேட்டேன், அவரும் ஒன்றும் தரல, சாப்பிடவான்னு கூப்பிடவே இல்லை. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு என்ன செஞ்சாங்க, அவங்க விளங்கிட்டாங்க, என்ன நான் இதுக்கு தான் நிற்கிறேங்கிறது பசிக்கு தான் நிற்கிறேன்னு விளங்கி கொண்டு என்ன போற என்ன விஷயம்ன்றவுடனே இப்படி கூப்பிட்டு ஒரு பால் வருது, அந்த பாலை சப்ளை பண்ணாங்க. பெரிய hadees அது. இப்ப உணவு பசிக்காக வேண்டி அபூ ஹுரைரா வந்து தன்மான இழந்தோன்னு சொல்ல முடியுமா? பசின்னு வந்துருச்சுன்னு சொன்னா அது எல்லாம் பத்தும் பறந்து போங்கிறான்ல, அப்படித்தான் பசி வந்துருச்சுன்னு சொன்னா அது வந்து யாசகத்திற்கு கணக்குலாம் வராது. யார் வேணாலும் என்ன செய்யலாம், பசிக்காக வேண்டி நேரடியாகவும் கேட்கலாம், அல்லது ஒரு மாதிரியா ஒரு சாடமாடையாகவும் கேட்டு மார்க்கத்தை கேட்குற மாதிரி கூட ஒரு பசி அம்பளை அதில் அது பண்ணியிருக்காரு. மார்க்க கேள்வி கேட்குற மாதிரி கூட நம்ம முகத்தை பார்த்து சாப்பிட்டீங்களான்னு கேட்ட மாட்டாங்களா என்றெல்லாம் அபு ஹுரைரா நடந்ததாக இந்த ஹதீஸில் வருகிறது. அப்ப அந்த மாதிரியான சாப்பாட்டை தவிர மற்ற விஷயங்களா இருந்தால் அந்த மூணு கண்டிஷன் இருந்துச்சுன்னா கூடாது. ஆனா நீங்க கேட்கிற கேள்வியில வந்து நீங்க யாசகம்லாம் கேட்கல, நீங்க சாடமாடவெல்லாம் கேட்கல, அவங்களா வந்துட்டு இந்த ட்ரெஸ் போட்டிருக்கிறதுனால இவங்க அற்பமான ஊதியம், ஏன்னா கிளீனிங் வேலைன்னா அற்ப சம்பளம் தானே, ஆபீசர் சம்பளம் கிடையாது தானே, கிளீனிங் வேலையில் இருக்கிறாங்க, சின்ன சம்பளம் அதை வச்சுக்கிட்டோம்னு சொல்லி தருவாங்க. அப்படி தந்தால் நீங்க வாங்கி கொண்டால் அது யாசகத்துல சேராது. ஒரு விஷயம்.